أعوذ بالله من الشيطان الرجيم.
إن الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله ما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிக்கினிய நேர்களே, உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் எமது வாழ்க்கையில் சந்திக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு, பல துன்பங்களுக்கு, கஷ்டங்களுக்கு நாம் செய்கிற தவறுகள், குற்றங்கள், பிழைகள் காரணமாக இருப்பதுண்டு. அது பல போது நமது வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நாம் அறியாமல் இழுத்து கொண்டு வந்து விட்டு விடுகிறது. அது வறுமையாக கூட இருக்கலாம், அல்லது பிறருடைய வெறுப்பை அல்லது பிறருடைய பகையை சம்பாதிப்பதாக கூட இருக்கலாம். ஏன் இறைவனுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். அது நாம் செய்கிற தவறுகளால் ஏற்படுகின்ற விளைவு. நாம் செய்கிற பிழைகள், குற்றங்கள், தந்திரங்கள் இவைகள் சில சமயம் நமது வாழ்க்கையை திசை திருப்பி நாம் வாழுகின்ற வாழ்க்கையை அர்த்தமற்றதாக மாற்றிவிடுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். நாம் பேசி வருகின்ற விடயத்தில் ஒன்றுதான், நமது வாழ்க்கையை வறுமையை ஒழிக்க வேண்டுமென்றால், வாழ்க்கையில் ஏற்படு ஏற்பட்டிருக்கிற கஷ்டங்களை, சிரமத்தை ஒழிக்க வேண்டுமென்றால், எமது வாழ்க்கையில் செழுமையான விசாலமான செல்வத்தை பெற வேண்டுமென்றால், அது செல்வம் என்று சொல்லுகிற பொழுது அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், சொத்து செல்வமாக இருக்கலாம், குழந்தை செல்வங்களாக இருக்கலாம், ஹலாலான மனைவியாக இருக்கலாம், வீடு வாசலாக இருக்கலாம், சொத்து செல்வங்களாக இருக்கலாம். எதுவானாலும் அந்த ரிசுக்கு, அந்த செல்வம் எங்களிடத்தில் நிலையாக இருக்க வேண்டுமென்றால், நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், அது மகிழ்ச்சியாக கூட இருக்கலாம். அது எமக்கு இருக்க வேண்டும், அது நிலையாக இருக்க வேண்டும், எமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளில் ஒன்றுதான் இரையச்சம். இரண்டாவது பகுதி, நாங்கள் இஸ்திக்ஃபார், நாங்கள் செய்த தவறுகள், நாம் செய்த பிழைகள், நாம் செய்த குற்றங்கள், நாம் செய்த சில விரும்பத்தகாத விடயங்களை நாம் கண்டுபிடித்து அவைகளுக்கான இஸ்திக்பாரை, பாவ மன்னிப்பை, தௌபாவை செய்து கொள்வதன் மூலம் நமது வாழ்க்கையில் அந்த செழுமையை, வறுமையை போக்குகின்ற அல்லது மிக விசாலமான செல்வத்தை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்திற்கு, அங்கு வாழ்ந்த சமுதாயத்திற்கு சொன்ன அறிவுரை அல்லாஹு தாலா சூரத்து நூஹ்ல பத்தாவது அத்தியா பத்தாவது வசனத்திலிருந்து பன்னெண்டாவது வசனம் வரைக்கும் சொல்கிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து ஃபகுல் திஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், மக்களே உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் உங்களுடைய தவறுகளுக்காக, உங்களுடைய பிழைகளுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், இஸ்திக்பார் செய்து கொள்ளுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் கடலளவு கடல் நுரையளவு பாவம் செய்தாலும் வானம் முட்டுகிற அளவு பாவம் செய்தாலும் அல்லாஹு தஆலாவிடத்தில் நீங்கள் மனம் வருந்தி உங்களுடைய தவறுகளுக்காக இஸ்திக்பார் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய குற்றங்களை, தவறுகளை அவன் மன்னிப்பான். அது மாத்திரம் அது மாத்திரமல்ல, மன்னிப்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள் சிக்கல்களையும் அல்லாஹ் நீக்குவான். அதில் குறிப்பாக வறுமையை அல்லாஹ் நீக்குவான். யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு அல்லாஹ் வானத்தை வானத்திலிருந்து மழையை இறக்குவான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொண்டும் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். நிறைவான செல்வத்தை அல்லாஹ் தருவான். செல்வம் வந்தால் வறுமை போயிடும். அதே போன்று அல்லாஹு தாலா ஆண் மக்களை உங்களுக்கு தருவான். சம்பாதிக்கிற ஒரு குடும்பத்துக்கு பலமாக இருக்கிற ஒன்றல்ல ஏராளமான ஆண் பிள்ளைகளை அல்லாஹு தாலா உங்களுக்கு தருவான். ஒய்ஜ அல்லக்கும் ஜன்னாத் ஒய்ஜ அல்லக்கும் அன்ஹாரா, அல்லாஹ் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவான். அதே நேரத்தில் உங்களுக்கு நதிகள் ஓடுகின்ற நீர்நிலைகளையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்படி நடக்க வேண்டுமென்றால் நாம் செய்கிற தவறுகளுக்கு எப்பொழுதும் இஸ்திக்பார் செய்கிற, பாவ மன்னிப்பு தேடுகின்ற பழக்கத்தை, பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். மனுஷன் தவறு செய்கிறவன் தான், பிழை விடுகிறவன் தான், குற்றம் செய்கிறவன் தான். எப்பொழுதும் குற்றமே செய்யாத, தவறே செய்யாத, பாவமே செய்யாத மனிதர்களை அல்லாஹ் எதிர்பார்க்கல. தவறு செய்கிற மனிதர்கள் தவறுக்காக தன்னை வருந்துகின்ற, தவறுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற, கண்ணீர் வடிக்குகின்ற, வருத்தம் தெரிவிக்கிற மனிதர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன் லசிமல் இஸ்திக்ஃபார, யார் ஒருவர் இஸ்திக்ஃபாரை கடைபிடிக்கிறாரோ, தன் வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை கடைபிடிக்கிறாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லைகின் மஹ்ரஜா, எல்லா பா எல்லா நெருக்கடியில் இருந்தும், எல்லா சிக்கலில் இருந்தும், பிரச்சனையில இருந்தும் அவரை அல்லாஹ் வெளியில எடுக்கிறதுக்கான வழிகளை அல்லாஹ் அவருக்கு திறந்து விடுகிறான்.
இந்த செய்தி அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அஹ்மது ஷாக்கிர் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த செய்தியை சஹீஹ் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நமது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம், வறுமை ஏற்படலாம். இந்த வறுமையிலிருந்து, இந்த பிரச்சனையில இருந்து நாங்கள் வெளியில் வரணுமாக இருந்தால் அதற்கான ஒரு வழியை அல்லாஹ்வினுடைய தூதர், அதே நேரத்தில் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்திற்கு சொன்னது போல இஸ்திக்பாரை நமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். நாம் அறிந்த விஷயம்தான், நாம் அடிக்கடி சொல்லுகின்ற பேசிக்கொள்கிற விடயம்தான், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒரு நாள் வாழ்க்கையில் எழுபது தொடக்கம் நூறு நூறு தடவைகள் இஸ்திக்பார் செய்கின்ற பழக்கம் உள்ளவராக, பக்குவம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி என்று நாம் பேசுகிறோம். அப்படிப்பட்ட ஒருவர் தன் வாழ்க்கையில இத்தனை இஸ்திக்பார் செய்து கொள்கிறார்கள் என்றால், அன்பிக்கினிய உறவுகளே, நேர்களே, நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் விடுகிற தவறுகளுக்கு, பிழைகளுக்கு, பாவங்களுக்கு நாங்கள் எவ்வளவு இஸ்திக்பார் செய்து கொள்ள வேணும் என்றதை நாங்கள் கொஞ்சம் எங்களோட மனசில் நினச்சி பார்க்க வேணும். அதே போன்றுதான் நாங்கள் தவறு செய்கிறவர்கள் தான், பிழை விடுகிறவர்கள் தான். எமது பிழைகளுக்கு தவறுகளுக்கு இஸ்திக்பார் செய்வது, தஸ்பீஹ் செய்து கொள்வது, அந்த இஸ்திக்பாருடைய சொற்களை அல்லது வார்த்தைகளை பாடமிட்டு கொள்வது மிக அவசியமானது. அல்லாஹு தாலா ஒரு மனிதருடைய தவறையும் அவர் தவறு செய்த அந்த தவறுக்காக பயன்படுத்திய அந்த தஸ்பீகையும் இஸ்திக்பாருடைய வார்த்தைகளையும் அல்லாஹ் அவருக்கு அவர் செய்த தவறிலிருந்து அவர் இஸ்திக்பார் செய்து அதிலிருந்து மீண்டு அவர் இழந்தவைகளை அல்லாஹ் திருப்பி கொடுத்ததையும் பற்றி அல் குர்ஆனில் சொல்கிறான். அவர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிற நாம் அறிந்த ஒருவர் தான் மீனுடைய வயிற்றில் அகப்பட்டு கொண்ட ஜின் நூன், நூன் அதாவது மீனுடையவர் என்று அல் குர்ஆன் அவரை அடையாளப்படுத்துகிறது. இவர் வதன் நூன் இஸ்ஸஹப முகாதிபன், அவரை நாங்கள் நங் நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம். அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா அவரை பற்றி சொல்கிறான், மீனுடையவர். அவர் அல்லாஹ்வோட கோவப்பட்டு அவருடைய பொறுப்பிலிருந்து அவர் விடுபட்டு அவர் போனார். ஃபதன்ன அன் லன் நக்திரா அலைஹி, அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர் நினைச்சாரு அவர தவறுக்கு நாங்கள் பிடிக்க மாட்டோம் என்று, அவருடைய தவறுக்கு நாங்கள் அவரை பனிஷ் பண் பண்ண மாட்டோம் என்று அவர் நினைச்சு கொண்டார். ஆகவே அவருடைய செயல்பாடுகள் சுதந்திரமாக இருந்தது. அவருடைய செயல்பாடுகள் அல்லாஹுவிடம் இருந்து வெளியேறினதாக இருந்தது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர் அவருடைய அந்த தவறை உணர்த்துகிற ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான். எங்களோட விஷயத்தில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் விடுகிற தவறுகளை அல்லாஹ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உணர்த்துவான். நீங்கள் இந்த தவறு செய்கிறீங்க, அந்த தவறுக்காக நீங்கள் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறீர்கள், அந்த கஷ்டத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரணுமெண்டா இந்த கருமத்தை, இந்த காரியத்தை, இந்த விடயத்தை செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா நமக்கு சில வழிமுறைகளை உருவாக்குவான். அந்த வழிமுறைகளைத்தான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில அவர் செய்த தவறையும் அவருக்கு அல்லாஹ் அந்த தவறை உணர்த்துகிற சந்த சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். ஃபனாதா ஃபில்துலுமாத், அவர் தவறு செய்து அவர் அந்த ஊரை விட்டு விரண்டு போய் வெளியேறி அவர் கப்பலில் பயணம் செல்கிறார். அந்த கப்பலில் பயணம் செய்கிற பொழுது அவர் தூக்கி கடலில் வீசப்படுகிறார். ஒரு மீன் முழுங்குகிறது, விழுங்குகிறது. அந்த மீனினுடைய வயிறு இருட்டாக இருக்கிறது. இரவு நேரம் அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவர் பல இருள்களில் இருந்தார். மீனுடைய வயிறு இருளாக இருக்கிறது, இரவினுடைய இருள் இருக்கிறது, கடலினுடைய ஆழத்திற்கு செல்கிற பொழுது ஒரு இருள் வருகிறது. இப்படி பல இருள்களுக்கு மத்தியில் அவர் இருந்து கொண்டு அவர் அல்லாஹுவை அழைத்தார். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், ஏண்ட தவறை நான் உணர்ந்துட்டேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் ஏண்ட தவறை நான் உணர்ந்துட்டேன் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அந்த, வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை யா அல்லாஹ், உன்னை அன்றி இந்த உலகத்தில் யாரும் வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை யா அல்லாஹ். சுபஹானக்க, நான் தான் தவறு செய்தேன், நீ தூய்மையானவன் யா அல்லாஹ். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நான் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் ஒருவனாக மாறிவிட்டேன் யா அல்லாஹ் என்று அவர் அவருடைய தவறுகளை உணர்ந்து வருந்தி அவர் இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருந்தால் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபலவுலா அன்னஹு கான மினல் முசப்பிஹீன். அவர் இந்த வார்த்தைகளை சொல்லி தஸ்பீஹ் செய்யவில்லை என்றிருந்தால், அவர் தௌபா செய்யவில்லை இருந்தால், இஸ்திக்பார் செய்யவில்லை என்றிருந்தால், லப லபீஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், அவர் மறுமை நாள் வரைக்கும் அந்த மீண்ட வயிற்றுதான் இருந்திருக்க வேண்டி வந்திருக்கும். ஆகவே அல்லாஹு தாலா அவருடைய இந்த இஸ்திக்பாரை ஏற்றுக்கொண்டான். ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருடைய இஸ்திக்பாரை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவருடைய தவறை உணர்ந்த அந்த சூழ்நிலை அல்லாஹு தாலா அங்கீகரித்தான். அவரை அந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் வெளியில் எடுக்கிறான். எப்பொழுதும் எங்களோட வாழ்க்கையில் வறுமை, கஷ்டம், சோதனை, பிரச்சனை வந்தால் அது நாம் செய்த ஏதோ ஒரு தவறு அதற்கான காரணியாக இருக்கும். சகோதரர்களை புரிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹு தாலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சொல்லித் தருகிற மிகப்பெரிய ஒரு பாடம்தான், நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, கஷ்டம், துன்பம், ஒரு வறுமை வருதுண்டா அதுக்கு நாங்கள் செய்த தவறுகள் ஒரு காரணியாக இருக்கும். அந்த காரணியை நாங்கள் உணர்ந்து நாங்கள் செய்த தவறுகளை நாம் வருந்தி இஸ்திக்ஃபாரை ஆரஞ் ஆரம்பிச்சிட்டோம்டா அல்லாஹ் வாக்குறுதி தாரான், நாங்கள் செய்த தவறுகளிலிருந்து விடுபட்டு இஸ்திக்ஃபார் செய்தால் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை விடுவிப்பான். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்மளோட வாழ்க்கையில் நாங்கள் செய்கின்ற மன் லசிமல் இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி லைக்கின் மஹ்ரஜா. ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை கடைபிடித்து கொண்டே இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் அந்த இஸ்திக்ஃபாரின் மூலம் விடுவிக்கிறான். நபி நூஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவருடைய தவறை உணர்ந்து அவர் இஸ்திக்ஃபார் செய்த பொழுது அல்லாஹ் அவருடைய பிரச்சனையிலிருந்து அவர்களை அல்லாஹ் மீட்டெடுத்தான் என்ற விஷயத்தை இந்த குர்ஆன் வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே நாம் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு பயன்படுத்துகின்ற வார்த்தைகளில் மிக பிரதானமானதாக இந்த தஅவத்து தின்னூன், நூன் நூ அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய இந்த லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த அர்த்தமுள்ள வார்த்தையை நாம் மொழிவது, நாம் எண்ணுவது, நாம் அதனை கொண்டு இஸ்திக்ஃபார் செய்வது மிக பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைன்னஹு லம் யதுஉ பிஹா ரஜுலுன் முஸ்லிமுன் ஃபீ ஷைஇன் கத் இல்லா இஸ்தஜாபல்லாஹு லஹு. இந்த வார்த்தையை கொண்டு யாராவது ஒரு இஸ்திக்ஃபார் செய்து அவருடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடி அவர் ஏதாவது ஒன்றை இறைவனிடத்தில் பிரார்த்தித்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான், அவருக்கு பதில் சொல்வான். எப்படி என்றால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபஸ்தஜப்னா லஹு வ நஜ்ஜைனாஹு மினல் கம், அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நாம் அவருடைய பிரச்சனையிலிருந்து விடுவி விடுதலையை கொடுத்தோம் என்று சொல்கிறானே, இதே போன்று ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் பதில் சொல்வான், அவருடைய பிரச்சனையிலிருந்து விடுவிப்பான் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமான ஒரு விடயத்தை அல்லாஹு தாலாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலிருந்து நமக்கு ஒரு மேற்கோள் காட்டுகிறார்கள். ஆகவே எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் இஸ்திக்ஃபார் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். அதற்கான சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அதில் ஒன்றுதான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணி பயன்படுத்திய லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இரண்டாவது வார்த்தை ரப்பிக்ஃபிர்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி. அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, நேர்களே, அதே போன்றுதான் நாங்கள் தக்பீர் கட்டினா இஸ்திக்ஃபாரை தான் செய்கிறோம். நாங்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை நீங்கள் அவதானிச்சிங்கன்னு சொன்னால், அல்லாஹும்ம பாஇத் பைனி வபைன ஹத்தாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். இறைவா, என்னையும் என் பாவங்களையும் சூரியன் உதயத்தையும் சூரிய மறைவையும் எவ்வளவு தொலைவாக தூரமாக வைத்திருக்கிறாயோ அதே போன்று தூரமாக்கிவிடு என்று இஸ்திக்பார் செய்கிறோம். அல்லாஹும்ம நக்கினி மின் ஹத்தாயாய கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனஸ். தக்பீர் கட்டினோமெண்டா நாங்கள் இஸ்திக்பார் தான் செய்கிறோம். யா அல்லாஹ், ஒரு வெண்ணிறமான ஆடையை ஊத்தப்பட்டா எப்படி அதில் அழுக்குகள் பட்டால் கழுவி சுத்தமாக்குகிற பொழுது மீண்டும் அது வெண்மையாக மாறுகிறதோ, இதே போல என்னையும் என் தவறுகளிலிருந்து கழுவி சுத்தமாக்கி விடுவாயாக என்று இறைவனிடத்தில் நாங்கள் இஸ்திக்பார் செய்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு இஸ்திக்பார் தான், அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ظுல்மன் கஸீரா லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி. என் அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி நான் இஸ்திக்பார் செய்வதற்கு பொருத்தமான வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வார்த்தை தான் இந்த வார்த்தை. அதே போன்றுதான் சையதுல் இஸ்திக்ஃபார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த துஆவை, அந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை நாங்கள் கவனிச்சா சுபஹானல்லாஹ், நாம் எமது தவறுகளை இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்கிறோம், எங்களோட தவறுகளுக்காக வருத்தம் தெரிவிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய இறைவனிடத்தில் நாங்கள் அடிபணிந்து அடிமையாக கொண்டு போய் நாம் எங்களை நாம் நிறுத்துகிறோம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி, யா அல்லாஹ் உன்னை அன்றி வணங்கி வழிபடுவதற்கு வேறு உலகத்தில் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ படைத்தா என்னைய. வ அன அபுதுக்க, நான் உன்னுடைய அடிமை யா அல்லாஹ். வ அன அலா அஹ்திக்க, நான் உன்னோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், உடன்படிக்கை செய்திருக்கிறேன் யா அல்லாஹ். வ வஅதிக்க மஸ்ததஅது, யா அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிற வாக்குறுதியை நான் இன்ஷா அல்லாஹ் முடிந்த வரைக்கும் நான் நிறைவேற்றுவேன் யா அல்லாஹ். அஊது பிக மின் ஷர்ரி மா சனாத்து, நான் செய்த பாவங்களினால் ஏற்படுகிற ஷர்ரிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். அபூ உலக பினிஅமத்திக அலைய, யா அல்லாஹ் ஏராளமான நிஅமத்துகளை எனக்கு நீ செய்திருக்கிறாய், நான் அதனை ஏற்றுக்கொள்கிறேன். வ அபூ பிதம்பி, நான் செய்த தவறுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் யா அல்லாஹ். ஃபக்ஃபிர்லி, என்ற பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஃப இன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த, உன்னை அன்றி என் பாவத்தை மன்னிப்பதற்கு இந்த பூமியில் யார் இருக்கிறார்? இறைவா என் பாவத்தை மன்னிச்சிரு, ஃபக்ஃபிர்லி என்று நாங்கள் இறைவனிடத்தில் காலையில் மாலையில் இந்த சையதுல் இஸ்திக்ஃபாரை யாரெல்லாம் கூறுகிறார்களோ சொல்கிறார்களோ, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறெந்த ஜஸாவையும் எந்த கூலியையும் வைக்கவில்லை. ஆகவே நாம் இந்த வார்த்தைகளை காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை இந்த சையீதுல் இஸ்திக்ஃபாரை நாங்கள் மனநமிட்டு சொல்வதன் மூலம் நாங்கள் காலையில் ஓதி நாங்கள் மாலையாகிறதுக்கு முன்னாடி மரணித்தாலும் சொர்க்கம்தான். மாலையாகுன்ற பொழுது நாங்கள் இந்த சையீதுல் இஸ்திக்ஃபாரை சொல்லி நாங்கள் அதற்க நாள் காலையில் விடுவதற்கு முன்னால் மரணித்தாலும் சொர்க்கம்தான். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியோடு நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்னாலும், கஷ்டங்களுக்கு பின்னாலும், சோதனைகளுக்கு பின்னாலும் அல்லாஹ் நமக்கு நாம் செய்த தவறுகளை உணர்த்த முனைகிறான். அந்த தவறுகளை நாம் உணர்ந்து எமது தவறுகளை திருத்தி நாம் அவைகளுக்காக இஸ்திக்பார் செய்வதன் மூலம் எமக்கு ஏற்படுகின்ற வறுமை போன்ற கஷ்டங்களிலிருந்து நாம் எமது வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி கொண்டு எமது வாழ்க்கையில் மிகப்பெரிய விசாலமான செல்வத்தை அடைவதற்கு இஸ்திக்பாரும் ஒரு மூல காரணியாக இருக்கிறது, பிரதானமான காரணியாக இருக்கிறது என்ற உண்மையை யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். அக்கூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.